ரவி மோகன் வந்து ஸ்டுடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. என்னடா முந்தானேத்தி தான் வந்து வீடு கட்டுறதுக்கே ஜப்தி வந்து செய்ய சொல்லி கோர்ட்லேருந்து உத்தரவு வந்திருக்கு.
ரவி மோகன் ஸ்டுடியோஸோட இணைஞ்ச எல்லாரும் பயன்பெறணுங்கிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம்.
இன்னொன்று ரெண்டு பெரிய படங்கள் இப்போ வந்து ப்ரொடியூஸும் பண்ண போறாங்க. கெனிஷா அவர்கள் மேடையில பேசினதும், ரவி அவர்கள் வந்து இந்த குறிப்பா ஆண்டவரை பத்திலாம் பேசுறது அப்படின்றது இப்ப என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு சார் இது.
Appa's not here, but Amma, Appa, Raja, the whole family for being so wonderful and
ஒரு மனிதன் நிம்மதியை தேடி இமயமலைக்கு போகிறோன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கானுங்க. ஏன்னா எல்லாரும் இமயமலைக்கு போகிறதில்ல. சில பேருக்கு கெனிஷா மூலியமாக இமயமலை கிடைக்கலாம். ஏன்னா அந்த அன்புங்கிறது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா மனைவி இடத்துலேருந்து கிடைக்கணும். அவர் மனைவி இடத்துலேருந்து கிடைக்கலங்கிறதுனால தான் அந்த அன்பை தேடி வேற இடத்துக்கு போயிருக்காரு. இல்லைங்க, நம்ம கலாச்சாரம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞர் ஐயா வரைக்கும் 2 சம்சாரம், ஐயா எம்ஜிஆர் வரைக்கும் 3 சம்சாரம். எல்லாருமே ஒரு 2 மனைவிமார்கள், 3 மனைவிமார்கள், இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மனைவிமார்கள், இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. நம்ம
இல்ல சார், இப்போ இதுக்கும் இந்த ரவி மோகன் விஷயத்துக்கும் என்ன சொல்ல வர்றீங்க?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் இன்னமும்.
ம்.
எனக்கு அன்பாக இருக்கவங்கள வாழ்றது பெட்டரா, நான் சாகிறது பெட்டரா, எது பெட்டர்?
ம். சரி, வாழறது தான் பெட்டரு.
வாழ்றது தான் பெட்டர். ஃப்ரெண்டு, க்ரஷ்ஷு, ப்ரோ, பாய்வுட்டு, அப்புறம் அது உள்ளார இன்னொரு வுட்டு, இன்னொரு வுட்டு, எல்லாமே அந்த வுட்டு ஒரு பெரிய ஒரு 6 ஃபீட்டில் இருக்கிற வுட்டு
எல்லாமே திரும்பியும் அந்த 6 அடி நிலத்துக்குள்ள தான் சார் வருது.
அவ்வளோதான். அதாங்க, நீங்கள் அன்பால் எதையும் கட்டமைக்க முடியும். அன்பு இல்லைன்னா நீங்கள் வந்து எகிப்து பிரமிடாக இருந்தாலும் சரிஞ்சு கீழே விழுவும்.
அத நான் சார், இப்ப இவங்க இவ்ளோ பண்றதுக்கு இவங்களோட பசங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்னு ஏன் சார் யாருமே யோசிக்கல?
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த பசங்களை தான் பார்க்குறீங்க, இந்த பசங்களுக்கு என்ன குறை இருக்குங்கிறீங்க.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இயக்குனர் அவர்கள் இணைந்திருக்காரு, நந்தவனம் நந்தகுமார் அவர்கள் தான். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். jayam ravi மோகன் இப்போ இல்லையா, ரவி மோகன் வந்து ஸ்டுடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. என்னடா முந்தானேத்தி தான் வந்து வீடு கட்டுறதுக்கே ஜப்தி வந்து செய்ய சொல்லி கோர்ட்லேருந்து உத்தரவு வந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாளே இவங்க இவ்வளோ தூரம் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமா மோகன் ஸ்டுடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ரவி மோகன் ஸ்டுடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று ரெண்டு பெரிய படங்கள் இப்போ வந்து ப்ரொடியூஸும் பண்ண போறாங்க. அதுக்காக ஜெனிலியா அவங்க ஹஸ்பண்ட், அப்புறம் வந்து இங்கேருந்து வந்து சிவராஜ்குமார் அவர்கள் வந்திருந்தாங்க. இங்கேருந்து நிறைய ஆக்டர்ஸ், எஸ்கே ஆகட்டும் சரி, எல்லாருமே ரொம்ப பெருமையா வந்து பேசினாங்க. கெனிஷா அவர்கள் மேடையில பேசினதும், ரவி அவர்கள் வந்து இந்த குறிப்பா ஆண்டவரை பத்திலாம் பேசுறது அப்படின்றது இப்ப என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு சார் இது.
இல்லைங்க, நானும் அதை பார்த்தேன்.
ஒரு மனிதன் நிம்மதியை தேடி இமயமலைக்கு போகிறோன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கானுங்க. ஏன்னா எல்லாரும் இமயமலைக்கு போகிறதில்ல. சில பேருக்கு கெனிஷா மூலியமாக இமயமலை கிடைக்கலாம். புரியுதுங்களா? அது மாதிரி ரவி அவர்களுக்கு கெனிஷா மூலியமாக ஒரு இமயமலை பத்து ஒரு நிம்மதி, நிம்மதி நான் சொல்கிறேன், நிம்மதிக்கான ஒரு என்ன சொல்கிறது, அன்புடைய பெண்டிர் அவர் தரும் இன்பம் போல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அன்பாக இருந்தால் அந்த பெண்டிர்கிட்ட வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குங்கிறது இருக்குது. ஏன்னா அந்த அன்புங்கிறது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா மனைவி இடத்துலேருந்து கிடைக்கணும். அவர் மனைவி இடத்துலேருந்து கிடைக்கலங்கிறதுனால தான் அந்த அன்பை தேடி வேற இடத்துக்கு போயிருக்காரு. புரியுதுங்களா? அதாவது அன்பு ஏன் கொடுக்கப்படலைங்கிறதுக்கு நான் சொல்ல வர்றேன்.
இல்ல சார், கல்யாணமாகி இத்தன வருஷம் ஆயிடுச்சு. வயசுக்கு வந்து 2 ஆம்பள பசங்க இருக்காங்க அப்படின்னும் போதெல்லாம், இன்னும் இந்த மாரியான ஒரு விஷயங்கள் பண்றதுன்றது ஒரு நியாயமே இல்லாததா தானே சார் இருக்கு.
இல்லைங்க, நம்ம கலாச்சாரம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞர் ஐயா வரைக்கும் 2 சம்சாரம், ஐயா எம்ஜிஆர் வரைக்கும் 3 சம்சாரம். புரியுதுங்களா? இன்னைக்கு தான் ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற ஒரு சட்டத்தில் ஒரு கொண்டு வந்து அது சட்டத்துக்கு உட்பட்டு ஆட்கொள்ளப்பட்டு நீங்கள் வந்து அதை வந்து கட்டாயப்படுத்தி வச்சுருக்கீங்க. எங்களை வந்து இறுக்கி நெருக்கி ஆண்மையோட இதே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதாக இருக்குது. ஒரு அப்போல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு 2 மனைவிமார்கள், 3 மனைவிமார்கள், இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மனைவிமார்கள், இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. இப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு சில என்ன சொல்கிறது, முத்துராமலிங்க தேவர் ஐயெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணாவே நம்மளோட சந்தோஷம் நிம்மதியெல்லாம் போயிருன்னு சொல்லி தான் அவர்லாம் கல்யாணம் பண்ணலை.
ம்.
ஒரு விவேகானந்தர் முடிவு பண்ணார், இந்த வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில இன்பம் கிடையாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. புரியுதுங்களா?
ம்.
நாம எல்லாருமே விவேகானந்தராவோ முத்துராமலிங்க தேவராவோ மாறி வாழ்ந்துட முடியுமா?
சரி.
புரியுதுங்களா?
ம்.
வேற வழி இல்லை. நம்ம
இல்ல சார். இப்போ இதுக்கும் இந்த ரவி மோகன் விஷயத்துக்கும் என்ன சொல்ல வர்றீங்க?
நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் இன்னமும்.
ம். ம்.
அதாவது அவருக்கு வந்து ஒரு இல்லறவியல்ல இன்பம் கிடைக்கலன்னு சொல்லி தான், ஒரு அன்பு கிடைக்கலன்னு சொல்லி தான், அதில் அது இல்லைங்கிற இடம் இருந்ததுனால தான் எங்கு இருக்கிறதோ அதை தேடி போயிறாரு. அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, சுகர் இந்த இடத்துல போட்டு வச்சோம்னா அந்த இடத்த தேடி எறும்பு வரும். அது சுகராக இருக்கிறதுனால தான்.
ம்.
அதே சால்ட்டாக இருந்ததுன்னா எறும்பு வருமா?
சரி.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ கெனிஷாங்கிறவங்க ஒரு சுகர் கேண்டியா இருக்காங்க. அந்த அந்த இதுக்கு தான் அந்த, அதாவது இருந்தாதாங்க ஒரு ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் ஒரு மனிதனை வந்து தவறா அவன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனோட தவறை பார்க்காதீங்க. அந்த தவறுக்கு பின்னால இருக்கிற விஷயம், அவன் ஏன் வந்தாங்கிற அந்த அதை பாருங்க. அதை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ ரவி மோகன் அவர்கள் பண்ணது ஒரு நியாயமான ஒரு விஷயமா தான் நீங்க
என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். குடும்ப பிரச்சனை, என்னால முடியவே முடியல, மாமியார் டார்ச்சர், மருமகன் டார்ச்சர், பிள்ளைங்க டார்ச்சர், என்னால் வாழ்க்கையே இது பண்ணல, ஃபேனில் தூக்கு மாட்டி செத்துட்டேன். அப்போ இந்த சமுதாயம் என்ன சொல்லு? சாகிறதுக்கு நான் என்னோட அன்போட, எனக்கு அன்பாக இருக்கவங்களோட வாழ்றது பெட்டரா, நான் சாகிறது பெட்டரா?
ம்.
எது பெட்டர்?
சரி, வாழறது தான் பெட்டரு.
வாழ்றது தான் பெட்டர். அப்போ வாழ்கிற வாழ்க்கைக்கு இன்னமும் சொல்லப்போனால் அதிகாரப்பூர்வமான அவங்க வாழ்க்கைக்குள்ளார இல்லை. இன்னைக்கு வந்து கவர்மெண்ட்டே என்னன்னா, ஒரு பெண் ஒரு ஆண் ஒரு ரூம் போட்டு தங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு கொஸ்டின் கிடையாது.
ம்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாலாம் போலீஸ் வந்துருவாங்க, யார் நீங்கள், என்ன நீங்கள் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, ஆதார் கார்டு இருந்தால் போதும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இங்கே நமக்கு வந்து
எல்லாமே லீகல் பண்ணிட்டாங்க.
எல்லாமே லீகல் பண்ணிட்டாங்கன்னு இல்லை, லீகல் இன்னும் பண்ணலை.
சார் சார் ஓகே. இப்போ இவங்க வந்து இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் சார் அவங்க இன்னுமே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள பத்தி தப்பா யாருமே பேச வேண்டாம் அப்படின்னும் வந்து சொல்றாங்க. பட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது கூட ஒரு லிமிட்டா இருக்கணும் அப்படின்றதும் ஒரு பக்கம் இங்க பார்க்கப்படுது இல்ல sir?
இந்த crush, friend, crush, bro, boyhood, அப்புறம் அது உள்ளார இன்னொரு வுட்டு, இன்னொரு வுட்டு, எல்லாமே அந்த வுட்டு ஒரு பெரிய ஒரு 6 ஃபீட்டில் இருக்கிற வுட்டு.
எல்லாமே திரும்பியும் அந்த 6 அடி நிலத்துக்குள்ள தான் சார் வருது.
அவ்வளோதான். அந்த மாதிரி இதில் நோ கமெண்ட்ஸ். ஏன்னா அவர்கள் அவர்கள் வாழ்க்கைக்கு போயிட்டுருக்காங்க. இதில் என்னென்னா ஒரு விஷயம், ஒரு கடன்பட்டார் நெஞ்சம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஏலம் போகுது அது போகுது அப்படின்னா இங்கே வந்து நம்ம அதை தான் பார்க்குறோம். பெரும் பணக்காரர்கள் தான் மஞ்சள் நோட்டி வச்சு விடுவானுங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஒரு மல்லையாவை தேடி எங்கேயாவது நம்ம 1000 ரூபா கடன் வாங்கினோம்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம கம்பியை நீட்டு இருப்போம். மல்லையாவை கம்பியை வச்சு முடிஞ்சுதா? புரியுதுங்களா?
ம்.
அதனால பெரும் பணக்காரர்கள் என்றைக்குமே வந்து அந்த கஷ்டப்படுவாங்களே, இது வீட்டு ஜப்சிக்கு போகுது அதுக்கு போகுது, அதை பற்றியெல்லாம் வருத்தப்பட மாட்டார்கள். இவங்கள்ட்ட இல்லாத பணம் கிடையாது.
இவங்க 2 பேருமே வந்து அந்த வீட வாங்கியிருக்காங்க. ஆனா 2 பேருமே ஒரு ஈகோ கிளாஷ்னால தான் அதுக்கு வந்து இஎம்ஐ பே பண்ணல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆ.
அதாங்க, நீங்கள் அன்பால் எதையும் கட்டமைக்க முடியும். அன்பு இல்லைன்னா நீங்கள் வந்து எகிப்து பிரமிடாக இருந்தாலும் சரிஞ்சு கீழே விழுவும். புரியுதுங்களா? அது என்ன, அது போனால் போயிட்டு போகுது. நஷ்டம்ங்கிறது ஒரு விஷயங்க. நம்ம சின்ன வயசுலேருந்தே நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு கண்ணு போனாலும் கொய்யால எதிரிக்கு 2 கண்ணு போகணும் அப்படிங்கிறது தான் இப்போ விஜயோட குறிக்கோள். விஜய்க்கு யார் எதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த 2 கண்ணும் போகணுங்கிறதுக்காக எடுத்து அந்த மாதிரி தான் நம்மளோட இயல்பு. இது நம்மளோட இயல்பாகவே வந்து ஈகோங்கிறது உள்ளர இருக்குது.
ம். உள்ள இருக்கு.
அதை வந்து வளர்க்குறது யாரு? அந்த ஈகோ வந்து அணைக்கணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தண்ணி ஊற்றி அணைக்கணுமா? புகையுதுன்னு தெரியுது, புகையில தண்ணியை ஊற்றி அணைக்கணுமா, மேற்கொண்டு பெட்ரோல் எடுத்து ஊற்றணுமா?
சரி. அத நான் சரி, இப்ப இவங்க இவ்ளோ பண்றதுக்கு இவங்களோட பசங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்னு ஏன் சார் யாருமே யோசிக்கல?
புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இந்த பசங்களை தான் பார்க்குறீங்க. இந்த பசங்களுக்கு என்ன குறை இருக்குங்கிறீங்க?
என்ன குறை இருக்குங்க? நான் குறை இருக்கிற பிள்ளைங்களை காட்டத்துங்களா? ஆமாம், இந்த ஜெமினி பிரிட்ஜ் அந்த பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, புரியுதுங்களா? காது கேட்காது.
ம்.
நாளை சமுதாயத்தில் அவன் எவன் பேசுறதையும் கேட்க முடியாது. அவனோட சர்வைவல் பற்றி யோசிக்கணும். கண்ணு தெரியாத குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
அவங்க நாளை சமுதாயத்தில் என்ன அடுத்த வாழ்க்கை என்னங்கிறது இருட்டு, எல்லாமே இருட்டு, டில் எண்டு வரைக்குமே இருட்டு. அந்த குழந்தைங்களை பற்றிலாம் நம்ம பேசுறது இல்லையே. எவனாவது பேசுகிறான்னா இந்த குழந்தைங்களுக்கு என்ன குறை? கிடைச்சது கேட்டது கிடைக்கும்,
ம்.
கேட்டது கிடைக்கும். கிடைச்சதை கூட சாப்பிட முடியாத குழந்தைங்க அத்தனை பேர் இருப்பாங்க. சாப்பாடு போடுவாங்க, அதில் புழு கிடக்கும், அந்த புழு எடுத்து போட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? நம்ம பார்வைகள் வந்து மேல்தட்டு, நம்ம ஊடகங்கள் காட்டுறது எல்லாமே வந்து எது அப்படி அப்படி இருக்குதோ அதை மட்டுமே காட்டுவாங்க. கீழே இறங்கி காட்டுங்களேன்.
இல்ல சார். இப்ப நெறைய நடிகர்கள் இங்கேயே வந்து இல்ல இவ்ளோ ஒரு 15 வருஷம் டிராவல் பண்ணி, கல்யாண வாழ்க்கையில டிராவல் பண்ணி, அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆகி, இந்த மாரியான ஒரு இதுதான் சார் நம்ம இப்ப நெறைய பார்க்குறோம். அது தனுஷ் ஆகட்டும், ஜிவி பிரகாஷ் ஆகட்டும், ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களாகட்டும் சரி, இப்ப ஜெயம் ரவி அவர்களாகட்டும். இப்ப வரைக்கும் இவ்ளோ வந்து நல்ல ஒரு முன்னணி நட்சத்திரமா எல்லார் மனசுலயும் வந்து இடம் பிடிச்ச ஒரு நடிகரா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்கல்ல. ஸோ அதுவே இது மாதிரியான ஒரு பேட் இம்பாக்ட் கிரியேட் பண்ணுதுன்றது தான் சார் எங்க பாயிண்ட்டா இருக்கு.
இல்லை, அதாவது ஒரு இது எல்லாத்துக்கும் காரணம் நான் புத்தன் இல்லை, ஆனால் ஆசையே துன்பத்திற்கு அறிகுறி. நீங்கள் படுற ஆசைகள் யாருக்குமே, இவங்களுக்கு யாருக்குமே லிமிட்டேஷன் இருக்காது.
ம்.
இவங்க எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளியில் போய் சம்பாரிச்சு கொண்டு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்களேன். ஒரு ஹீரோ எத்தனையோ பேர் அந்த அந்த இடத்துக்கு போகிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, புரியுதுங்களா?
ஆமா சார்.
அந்த இடம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பானுங்க.
ம். ம். எவ்ளோ நல்லா டேலண்டடான ஆர்டிஸ்ட்லாம் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஏதோ எவ்வளோ பேர் நீங்கள் வேற லெவலில் இருக்கும். இவ்வளோ பேர் இல்லை இருக்கிற பட்சத்தில் ஏதோ ஆண்டவனோட அனுகிரகத்தினால உனக்கு அந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சிருக்கு. ஒருத்தன் சம்பாதிக்கிறத உங்கள் சொந்தக்காரன் இல்லை, எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரே ஒருத்தன் சம்பாதிக்கிறது ஒரு வீட்டில் இன்னைக்கு இருக்கிற ஒரு கீழ்மட்ட வீட்டில் அப்பா ஆத்தா எல்லாரும் வேலைக்கு போய் வாடகை கொடுக்க முடியாதுன்னு இருக்கும். வீட்டுக்காரன் வந்து 10ஆம் தேதி ஆச்சுன்னா திட்டிகிட்டு இருப்பான். இந்த மாதிரி வாழ்க்கை சமுதாயத்துக்குள்ளே இருக்கிறப்ப ஒருத்தன் சம்பாதிக்கிறப்ப நீங்கள் லக்ஸுரி காரில் போகிறீங்க, புரியுதுங்களா? உங்களோட லைஃப் ஸ்டைலே வேறையா இருக்குது. அது போதுமேங்கிற சிந்தனை இருக்குதா? இதை விட இந்த புருஷனோட வேற புருஷன் என்ன அப்படிங்கிறத யோசிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த பொண்டாட்டியோட வேற பொண்டாட்டி என்ன, ஆசைகள். பார்க்கறதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க. பார்க்கறதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கணும்னா அதுக்கு உண்மையிலேயே கொடுப்பனை இருக்கணும்.
ம்.
அந்த கொடுப்பனை நமக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இங்கே வந்து நம்மால் உருவாக்கப்படுதுன்னு ஒவ்வொரு மனிதன் நினைக்கிறான். அது இந்த ஜெயிச்சவனுங்கள்ட்ட இருக்கிற இருக்க எல்லாமே அவர் தான் நொட்டினதான் நினைக்கிறானுங்க. அப்படி எவனுமே நொட்ட முடியாது சீரியஸா.
ம்.
அப்படி ஒரு வாழ்க்கையே எவனுக்குமே கிடையாது.
புரியுது சார்.
அதெல்லாம் வந்து பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
<laughs> இல்ல சார்.
ஆமா.
இந்த இந்த நடிகர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி, இன்னும் எவ்ளோ நடிகர்கள் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தனக்கு ஒரு வாய்ப்பாவது நம்மளால ஒரு ஸ்க்ரீன்ல வர முடியாதான்னு.
கண்டிப்பா.
இப்போ இந்த மாதிரியான வாரிசுகளோட நடிகர்கள் அத்தன பேருக்குமே சான்சஸ் வந்துடுச்சு. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு லீட் ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸா இருந்துட்டு வந்தவங்க. ஜெயிச்சவங்க, இங்க கொடி கட்டி பறந்தவங்க. ஆனா அவங்களோட ஜெனரேஷன் என்ன ஆச்சு அப்படின்னா, யாருமே இன்னுமே வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரவே இல்ல சார். பீயிங் எ டைரக்டர் கண்டிப்பா நீங்களும் அத பார்த்திருப்பீங்கல்ல சார்?
இல்லைங்க. அதாவது உங்களுக்கு வந்து வாழ்வியல் சூத்திரமே வந்து 3 தலைமுறைக்கு மேல் வாழ்ந்தவனும் இல்லை, வீழ்ந்தவனும் இல்லை. நீங்கள் எந்த குடும்பத்தோட இதை எடுத்துக்கிட்டாலும் ராஜாவா வாழ்ந்தவனோட குடும்பத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 3 தலைமுறைகள் வாழ்ந்தவனும் இல்லை, வீழ்ந்தவன்.
ம்.
4வது தலைமுறை அந்த தலைமுறையே இல்லாதம பண்ணிடும். ஜெனட்டிக்கை நிப்பாட்டிக்கும். அந்த வாரிசு இல்லாமல் வச்சுக்கும்.
ஓகே.
நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. 4 தலைமுறை இதில் விதிவிலக்காக நீங்கள் சொல்லலாம். இப்போ கலைஞரோட தலைமுறைகள் நீங்கள் பார்க்கலையா? நான் வந்து கலைஞர் வரைக்கும் தான் நம்ம பார்த்துட்டு பேசுகிறோம். கலைஞருக்கு முன்னால் அந்த குடும்பம் எப்படி இருந்தது?
கரெக்ட்.
ஒவ்வொன்றையும் கட்டமைச்சது கலைஞர். புரியுதுங்களா? இது இப்போ நிரந்தரம் அப்படிங்கிறது, நிரந்தரங்கிறது இன்ப நிதிக்கு அப்புறம் இன்னொரு நிதி வரலாம், இன்னொரு நிதி வரலாம். அடுத்து வர்ற நிதிக்கு என்ன நிலைமைங்கிறது இன்னைக்கு இருக்கிறது தெரியாது. ஒரு வார் எல்லாரையும் பரதேசியாக்கி சுத்த விட்டுட்டு இருக்கும். ஒரே ஒரு வார், அந்த வார் எப்போ நடக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு சைனாக்காரன் இலங்கையை பிடிச்சி உட்காந்து அங்கே ஒரு பாம்பு ரைஸ் பண்ணான்னா இங்கே என்ன நடக்கும்? புரியுதுங்களா?
புரியுது சார்.
ஒரு நிரோசமய நாகாசாமி குண்டு போறது வரைக்கும் அந்த ஊரோட மக்கள் நிலையில என்ன இருந்தது? ஒரு குண்டு போட்டதுக்கப்புறம் அதோட மனநிலை என்ன ஆச்சு? இது நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? அப்போ நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எல்லாத்தையுமே நீங்கள் வாரிசுலாம் உருவாக்குறீங்கனாலும் அதோட பிரதிபலன்கள் என்ன, அதோட காரண காரியங்கள் என்ன, எதை நோக்கி இருக்கும்? நீங்கள் எல்லாத்தையும் பண்ணலாம், பண்ணி பிரயோஜனம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நடிகை ஒரு ஆரம்ப காலத்தில் வந்து விஜயவே இன்னைக்கு எடுத்துக்கலாமே. ஒரு விஜயை எப்படி ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 9 படங்கள் வரைக்கும் அவருக்கு பிஸ்னஸே கிடையாது. நஷ்டமாய் நஷ்டமாய் எல்லாத்தையும் உருவாக்குனார். ஒரு எஸ்ஏசி அவர்கள் ஒரு நான் புள்ள வரணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது. உருவாக்கி இன்னைக்கு வந்தாங்க. உருவாக்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபர்ஸ்ட் அவங்களோட தாட்ஸ் வந்து நடிகனாக்கணும் அப்படிங்கிற தாட்ஸாக இருந்திருக்கும்.
ம், ம், ம்.
அப்புறம் நடிகனாக்குன இதை நல்ல அந்த படத்தை ஓட வைக்கணுங்கிறது இருக்கும். இன்னைக்கு என்னாச்சு, நீங்கள் நடிகனானீங்க, அப்புறம் முதலிடத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி ஓடணும்னு வந்தீங்க. சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கப்புறம் உங்களோட ஆசைகள் எதை நோக்கி இருந்துச்சு?
அரசியல் பயணத்த நோக்கி இருக்கு.
அதிகாரம், அரசியல். அரசியல் பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதெல்லாம் எவ்வளவு நோக்கமும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் எந்த அரசியல்வாதியும் சொல்லுவேன், யாருமே வந்து அதிகாரம் நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறது அதிகாரம் தான் வேணும். அதிகார போதை தான் இதுல இருக்கு. புரியுங்களா? அதனால அதிகாரத்துக்கு ஆசைப்படுறாங்க. நீ அதிகாரத்துக்கு ஆசைப்பட்ட ரைட்டு, என்ன ஆச்சு?
எல்லாம் முடிஞ்சது. என்ன ஆச்சு? எண்டு என்ன? வாழ்க்கையோட எண்டு. உங்களோட பயணம் பண்றீங்க, பயணத்தோட முடிவு என்ன? இறப்பு தானே. பிறத்தல் இறத்தல், இடையில் இனப்பெருக்கம் செய்து, இதுதான் பணக்காரனாக இருந்தாலும் சரி பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் இதுதான் ஒன்று. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இனப்பெருக்கம் செய்யறதுங்கிறது ஊழ்வினை பயன். சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. மற்றபடி எல்லாம் அது பிறந்ததுலேருந்து பிறந்து கடைசி வரைக்கும் பார்க்காம செத்து போனவர்களும் இருக்கிறார்கள், பார்த்து அனுபவித்து செத்து போனவர்கள் இருக்கிறார்கள்.
உண்மையாவே சார். நிஜமா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கேள்வி கேட்கும்போது நமக்கும் வந்து நிறைய புரிதல்கள் ஏற்படுது சார். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.